ஆபிரகாமும் ஈசாக்கும். ஆபிரகாமும் சாராளும் தங்கள் மகன் ஈசாக்கை எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசித்தனர். ஐசக் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக இருந்தார். ஏனென்றால் அவர் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தேவன் அவர்களுக்கு வாக்குறுதி அளித்த குழந்தை. தேவன் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார் என்பதற்கு அவர் சான்றாக இருந்தார். ஆனால் ஒரு நாள் தேவன் ஆபிரகாமுக்கு மிகவும் கடினமான ஒரு சோதனையை வழங்கினார். தேவன் சொன்னார், நீங்கள் மிகவும் நேசிக்கும் உங்கள் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்து மோரியா நாட்டிற்கு செல்லுங்கள். அங்கேயே அவரை எனக்கு பலியாக வழங்குங்கள் என்று கூறினார்கள். இந்த கட்டளை ஆபிரகாமின் இருதயத்தை மிகவும் சோர்வடையச் செய்தது. அவர் ஈசாக்கை ஆழமாக நேசித்தார். ஆனால் தேவன் எப்பொழுதும் முதலில் வர வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். ஆபிரகாமுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஈசாக்கின் மூலம் ஒரு பெரிய தேசத்தை உருவாக்குவதாக தேவன் வாக்குறுதி அளித்திருந்தார். ஐசக் போய்விட்டால் அது எப்படி நடக்கும்? இருந்தபோதிலும் ஆபிரகாம் தேவனை நம்புவதை தேர்ந்தெடுத்தார். தேவன் விரும்பினால் எப்படியாவது ஈசாக்கை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என்று அவர் நம்பினார். எனவே மறுநாள் அதிகாலையில் ஆபிரகாமும் ஈசாக்கும் மலையின் மீது தங்கள் பயணத்தை தொடங்கினர். ஈசாக்கு தான் காணிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அறியாமல் பலிக்காக மரத்தை எடுத்துச் சென்றார். தந்தையும் மகனும் இணைந்து பலிபீடத்தை கட்டினர். ஆபிரகாமின் கைகள் நடுங்கின. ஆனிலும் அவன் தேவனிடத்தில் விசுவாசமாயிருந்தான். கடைசி நிமிடத்தில் ஆபிரகாம் கீழ்ப்படியவிருந்த போது கர்த்தருடைய தூதன் கூப்பிட்டார், நிறுத்துங்கள், குழந்தைக்கு தீங்கு செய்யாதே என்று. தேவன் ஆபிரகாமின் இருதயத்தை கண்டார். ஆபிரகாம் தனக்கு கீழ்ப்படிய தனது ஒரே மகன் உட்பட எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதை அவர் அறிந்திருந்தார். அப்பொழுது ஆபிரகாம் நிமிர்ந்து பார்த்தபோது ஒரு ஆட்டுக்கடா புதரில் பிடிபட்டிருக்கதை கண்டார். ஈசாக்கினிடத்தில் தேவன் மற்றொரு பலியை வழங்கியிருந்தார். ஆபிரகாமும் ஈசாக்கும் அதற்கு பதிலாக ஆட்டுக்கடாவை வழங்கி தேவனை ஒன்றாக வணங்கினர். ஆபிரகாம் அந்த இடத்தை யெகோவா ஜிரே என்று பெயரிட்டார். அதாவது கர்த்தர் அளிப்பார். அன்று முதல் ஈசாக்கு வளர்ந்தார். கடவுள் அவரை ஆசிர்வதித்தார். ஈசாக்கின் மூலம் தேவன் வாக்குறுதியளித்த மாபெரும் தேசத்தை, முழு உலகத்தையும் ஆசிர்வதிக்கும் ஒரு தேசத்தை கட்டத் தொடங்கினார்.